விளக்கம் விழ மச்சான்.
தெரிஞ்சா இல்ல
ஓ எல்லாம்
பண்ணா என்ன தமிழ் கருத்து சொல்லுங்க அப்பா, அதுல தமிழ் அர்த்தத்தை சொல்லுங்க.
யூடியூப் பண்ணா உங்களோட டீ யூ பண்ணா உங்களோட டியூ பண்ணா போத்தல் உங்களோட போத்தல்.
ஆ அது சரி, வாங்க போ வாங்க போ.
டீ பண்ண போத்தல்ல அதானே யூடியூப்ல தமிழ் கருத்து.
இதுவரைக்கும் எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க சார். இப்ப உண்மையா எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க.
ஓ ஓ ஈவன்டா நீ நீ உங்க ஓ
ஜூ பண்ணாரு உங்க உங்களோட டியூ பண்ணா என்ன
ஆ
டீ பண்ண போத்தல்
போத்தல் யூடியூப் உங்களோட போத்தல்
சரியா, அதுக்கு சரியா விளையா சரியா விளையாடு கமெண்ட்ல சொல்லுங்களா.
உங்கட போத்தல். ஓ உங்கட போத்தல்.
போத்தல் இல்ல
சே போல இல்ல போல எங்கடாப்பா போல இப்போ இப்ப வருது இல்லையே போல அவ்வளவா.
போண்டா போல இல்லடா அவருக்கு.
ம் ம்
ஆ
இந்நேரம் போல எப்படி சாப்பிடுங்க?
போடுவானே போல
முதல்
சீரகம் போல இல்ல போல
போல
முதல்
சீரகம் போடுறோம்.
போல சுடுறதை நம்ம யூடியூப்ல போடுவோம், நம்ம மக்களுக்கு காட்டுவோம் எப்படி. முந்தி தான் முந்தி தான் முந்தி தான் முந்தி முந்தி தான் போல சுட்டு சாப்பிட்டவங்க.
எல்லாரும் போல போல சொல்ல தெரியும் அவருக்கு. மாவு பிணைஞ்சு விட்டு போடுறோம் காட்டுவோம். எனக்கு அதான் மாவு பிணைஞ்சு போல பிணைக்க போடுறோம்
இப்ப போலே இல்லை.
இல்ல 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 என்ன மாவு போடுறது இது?
காட்டுவோம். ஐயோ அரிசி மாவு போடுறது
ஓ அரிசி மாவு கோதுமை மாவோ? அரிசி மாவானா? ஆ
அரிசிமா ஓடுறே.
அரிசி மாவு தெரியுமா?
ஆ சரி,
ஆஹ் அரிசி மாவோட போறாரு.
இல்ல அந்த பேக்கில் நான் வாங்கி தரேன் முதல்
அரிசி மாவோட இடியப்பம் வைக்க புரியல. ஆ
கொழுக்கட்டை. வந்த விஷயம் என்ன இது? நம்ம வெள்ளாமையை பார்க்கண்டா வந்து இல்ல
நாங்க இயற்கையை ரசிக்க வந்து ரசிக்க வந்து ரசிக்க வந்து ஓ ஓ
அடிக்கல எங்க குறும்பட்டி அந்த வீட்டை குறும்பட்டி மாதிரி இப்படி கரத்தக்கா யாரை இப்படி தோன்று இப்படி தோண்டோட தண்ணி மாதிரி வேறு மாதிரி குடிக்குது சரியா? அந்த விரல விட்டு இப்படி விரல விட்டோன்னே இப்படி இப்படி அந்த அதை அமர்த்தணும் சரியோ?
ஓ அமர்த்தினா
அமர்த்தினோடனே தண்ணி வரும். அதை குடிக்கிற குடிக்காத என்ன? ஆமா
கொமெண்ட்ல வேற எதுவும் விடயம் வருமாண்டா வெளுப்பு ஆக்களுக்கு.
இந்த வயல் செய்யறேன் பெரிய தெரியா, வயலை பற்றி தெரியா? நமக்கு இன்றைக்கு வயலுக்கு வந்துருக்கேன்.
நீ ஃபியூச்சர்ல உங்களுக்கு தேவைப்படும்.
ஆஹ் என்ன இரு வயல் ஏரியா நேனே
அங்கால பக்கம் தான் போறீங்க. பொட்டியோட போகல தெரியும் உங்களுக்கு.
அப்ப நாங்க அந்த இடத்துல போக மாட்டோம்.
பக்கத்தால ஆறு பக்கத்துல இருக்கு, அதால தண்ணி நிக்குது.
ஏழு பக்கத்துல இல்லையா? ஆறு பக்கத்துல இருக்கு.
சரி
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகில் சுத்தி வா. நான் உங்க Paluvoor Sanu.
ஆ எஸ்டி இது
எஸ்டி இது அங்கால
நான் கூட பார்த்தோம். அண்டே எங்களோட வீடு வந்து எங்களோட ஃபன் பண்ண போறோம். இந்த வீடியோ எப்படி எதற்காக எடுக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களோட ஊர்ல நாங்க இப்ப நிக்கிறோம் வந்து எங்களோட பழகத்துல நிக்கிறோம். ஸோ இங்க வந்து வயல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்க அந்த இதுக்கெல்லாம் வந்து வந்து அதுல விளையாடி போனதெல்லாம் சின்ன வயசுல. ஸோ இன்றைக்கு இதை கொஞ்சம் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறோம்.
என்ன அனுபவி அனுபவி அனுபவி
இந்த வெயில வந்து எப்படியா
என்னண்டா இப்படிதான் நம்ம சின்ன வயசுல இது இப்படித்தானே வந்து வயல் வெளியில விளையாடிட்டு இல்ல, அதே மாதிரி இன்றைக்கு நம்ம ஃபன் பண்ண போறோம் சரியா?
பண்ண போறோம்.
ஏன்னா இப்போ கொஞ்சம் வயசு வந்த ஒரு வயசுக்கு வந்த அப்புறம் இப்படி ஓடுறது ஏறுறதுன்னு சொல்லி இந்த வயலுக்கு வர இல்லை விளையாடுற இல்லை.
உங்களுக்கு வயசு என்ன?
நமக்கு எத்தனை வயசு? இப்ப நீ பன்னெண்டு வயசு
பன்னெண்டு வயசு
அவ்வளவுதானோ?
அவ்வளவுதான். நமக்கு இப்ப பன்னெண்டு வயசு.
அது சரி சரி.
வட்டியில பால் அடிச்சு வச்ச குடிச்சதா?
சே இல்ல சூப்பி போத்தல அடிக்க
தொப்பி முதல்ல குடிச்சதா? ஓகே. நம்ம ST village family subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த வயல்வெளியை வந்து நாங்க ஃபுல்லா சுத்தி காட்ட போறோம். எப்படி வந்து
சுத்தி காட்ட அப்புறம் ஏன் பாக்குறாள் வயலை தெரியாது.
பாக்குறாங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னா வந்து
ஏன் இது கூட தண்ணி நீ
தண்ணி அது நிக்கிறதா? ஆறு பக்கத்தால ஆறு பக்கத்துல இருக்கு, அதுல தண்ணி நிக்குது.
ஏழு
ஏழு பக்கத்துல இல்லையா? ஆறு பக்கத்துல இருக்கு.
சரிதான் கட்டி வச்சு என்னதுன்னு தெரியுமா?
அது என்ன லாபம்?
இது வந்து இந்த ஆஸ்திரேலியா போராக்கள் இருக்காங்க நீ.
இல்ல இல்ல இல்ல, அது என்ன லாபம்? அந்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காண்டி அந்த வாய்க்கால கட்டி வச்சிருக்காங்க தெரியுமா?
இல்ல இல்ல இது என்னத்துக்கு மூடிக்காங்க தெரியுமா?
அதோ அது அணைக்கட்டு.
அது ஆஸ்திரேலியா போராக்கள் போ
ஆ ஆ
என்ன காட்டு அணக்கட்டா
சரியா போறாங்க பிறகு அதில் ஏறு பாஞ்சா போகணும்.
அணைக்கட்டு அது.
சரி அப்ப நாங்கள் வந்து ஆஸ்திரேலியா வயலுக்கு தண்ணியெல்லாம் அடிக்கனே போண்டாவா கவனடா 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 விழுந்தாடா விழுந்தாடாவா விடிய காலையில இந்த வடியாடி வடியாலயத்துல குடிக்காங்கன்றது
ஒண்ணு போ. என்னடா இடர் இருந்து வர்ற
சே, நாங்க அப்படிலாம் இல்ல.
ஒள்ளி வேற அடிக்கிறட
ஒல்லி வியரும் இல்ல, ஒல்லி வியரும் இல்ல. நாங்க இது என்னன்னு சொல்லுவாங்க, குடிக்கா குடிக்காத மகன்.
துப்பாக்கி படத்துல இருக்கிற துவக்கு பாக்கிய பின்னுக்கு இருக்கிறாப்ப பது.
இலங்கை குடிமகன் என்னடா?
இல்ல இல்ல, குடிமகனா குடி குடிக்கிறாக்கள குடிமகன் சொல்லுவாங்க.
ஆ
நாங்க குடிக்காதாக்கள்.
அப்ப என்ன
குடிக்கிறாதான் குடிமகன் சொல்றது.
அப்ப
அப்ப இலங்கையில இருந்தா நம்ம
இலங்கையில இருந்தா அதுல அதுல பேர் என்ன என்னன்னா சுதேசி என்று அர்த்தம்.
என்னதான் சுதேசியா
ஆ சுதேசி என்ன
சுதேசி சுதேசி.
சுதேசி.
சுதேசியா சனு இது என்ன நம்மளோட பாபம்?
ஓ இதா சீதை என்ன விட்றாது.
இது வந்து நம்மளோட அந்த சீரகம் தானே, சீரகம் தானே, சின்ன சீரகம் மாதிரி ஏனே
சீதை என்ன சீதை என்ன படம் என்ன சீதை இல்லை தெரிஞ்சது
இது இதுராப்பா என்ன எள்ளு எள்ளு
எதிராப்பா
இல்லைனே.
எள்ளு.
எள்ளுடாப்பா
அடே நான் வயல் நினைச்சிடா வந்து இல்ல போனேன் இப்ப
உங்களுக்கு தெரியுமா அந்த எள்ளையும் ஏழா பிரிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க ஏழா பிரிக்க போறோம் பாருங்களா.
பிரிக்க போறா பாப்பா என்னத்தை பிரிக்காருன்னு பாப்போம்.
இங்க போன நம்மள ஏண்டா டேய் இது இது நம்மளோட அம்மாளோ இல்ல கட்டிருக்கிற இதெல்லாம் கட்டிருக்கா என்னது போன நம்ம என்ன திருவிழா நடந்தது என்ன
எங்கடாப்பா உண்டே இல்ல, உண்டே இல்ல, என்னன்னு தெரியா? அந்த வயலுக்குள்ள எங்கேயும் திருவிழா எங்கேயும் வைக்காங்கன்னு தெரியா?
ஏன்டா பாய் என்ன தொங்குதுன்னு
பாப்போம் வேறு இல்ல இங்க விவசாய கலர்ல வெள்ளை கலர்ல இங்க பச்சை கலர்ல என்ன விளக்கம் எனக்கு நான் விளங்கு இல்ல.
அது அது என்னடா அந்த காலநிலை, காலநிலை தான் பிரச்சனை.
என்ன
காலநிலை,
ஆ
காலம் இல்லைண்ணே
ஓ காலநிலை.
காலம் இல்லை என்ன
என்ன நீலடா பாய்.
அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இது ஏர்லியா விதைச்சிருப்பாங்க, இது பிந்தி விதைச்சிருப்பாங்க. அதான் வித்தியாசமே வித்தியாசம்.
இல்ல இல்ல இது என்னத்துக்கு போட்டீங்கன்னு தெரியுமா? அந்த கண்ணாடி என்னத்துக்கு போட்டீங்கன்னு எல்லாம் யோசிப்பாங்க. எங்க கண்ணாடியை போட்டுட்டாங்க கண் தெரியல ஒழுங்கா.
ஓ
ஆ எல்லாரும் நினைக்கிறாரு இந்த ஸ்டைலுக்கு போடுற மாட்டேனே
என்னத்துக்கு போடுறீங்க சைலுக்கா?
இல்லாடி இல்லாடி இல்ல இல்லாட்டி இல்லாட்டி நீங்க தான் தெரியாதான் ஓடுத்துறீங்க.
ஸ்டைல் அந்த ஸ்டைல் என்ன கண் தெரியாது.
உங்களோட வாக்கு தானே ஓடுத்துறா. இல்லாட்டி தெரியா எனக்கு. இல்லாட்டி சரியா.
ஆட்டோல ஓராங்க நான் பார்த்து போறாங்க. என்னத்தை பாக்குற ஏரியா? வாங்க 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 ஓடியா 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 ஓடியா.
வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ விழுந்துறா விழுந்துறா விழுந்துறாங்க.
எங்க தான் திருந்து போறீங்க பது? வேற என்ன துவக்கொண்ட ஆ துவக்கொண்ட கொண்டு இருக்கிறார் என்னத்துக்கும்?
ஏய் முதலோட காடா அதுக்குள்ளே.
அது நாங்க டெய்லி அப்படித்தான் கண்ணோட தெரியும், கண்ணோட
யாரு இல்ல முதலோட கடை
பாடணும் படிக்கோ. யாரென்று தெரிகிறதா பாது, யாரென்று
படம் ஷூட்டிங் அடிக்க
ஆ
கூறுகிறதா?
படம் அடிக்க
படமோ
ஏ
இல்ல அந்த கணேசன் கணேசன் நடக்கிற மாதிரி நடந்து வர்றாரு.
நம்ம மக்களுக்கு வந்து இது என்னன்னு சொல்லுவோமே நம்ம, இது என்னன்னு சொல்லுவோமே நம்ம மக்கள்.
கணேசன் ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி நான் சொன்னேன் பெருஞ்சீரகம் பண்ணு.
தெரிஞ்சுதானே.
இல்லடாப்பா சும்மா நீங்க.
இது என்னத்துக்கு நாட்டி வச்சுக்கான அந்த கம்பு
அதோ அது வேலி,
அது தேவையில்லை. சாஞ்சிட்டு படுக்க வரதானே,
சாஞ்சிட்டு படுக்கிறேனே.
அது வேலி.
சாஞ்சிட்டு படுக்கிற எல்லாம் உறுதி
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ புடிங்கடாப்பா எங்களை.
விழுந்துறாங்க.
என்ன ஜம்பர்லாம் உரியுது ஒரு பக்கம்,
ஆ சரி சரி
விட்ட வடிவத்துல இப்படித்தான். வாங்க.
சரி. ஓ இது எடுக்க மாட்டேன்.
ஜம்பர்லாம் உரியுது ஒரு பக்கம். என்ன பாரம் கூட போடாத
அது என்ன அதான் அந்த போன்றிக்கிற வழியா கொஞ்சம் இது உதறது.
உதறதுல
ஆ இது இது பெருஞ்சீரகம் தான்.
ஓ
இங்கே தான் நான் சொன்னேன் உங்களுக்கு விளங்கலாம்.
இது பெருஞ்சீரகமோ
ஓண்டா அது சிரிஞ்சீரகம், இது பெருஞ்சீரகம்.
சிரிஞ்சிதமா
அப்பா
தெரிஞ்சுது சிரிஞ்சுது.
என்னது?
இது என்ன தெரியுமோ, இவையில கொஞ்சம் கிரீம் போட்டு கிரீம் போட்டபடியா தான் கொஞ்சம் கலர் அடிக்காங்க.
ஓ ஆ
இவைகளுக்கு இன்னும் போடலை இன்னைக்கு.
சே இல்ல இல்ல இது என்னைய பசையில ஓட்டது.
இவர் என்ன இடறி தந்துடுறாரு? விளக்கம் பிள்ளை பது விளக்கம் பிள்ளை
என்ன வாங்க கொடுத்துருங்க
கொமண்டில வேற எதுவும் விடயம் வருமாண்டா வெளுப்பு ஆக்களுக்கு.
என்னதாவா விளக்கம் புரியல.
ஏ மக்களே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் சும்மாதான்.
முதல்ல என்ன பாட்டு ஏண்டா இதுல என்ன பாட்டு?
சும்மாதான்
ஓ
ஓ
விளக்கம் கொஞ்சம் பிள்ளையா தான் கிடக்குது, என்னன்னு தெரியும்.
இல்ல இல்ல அவர் பது விளையாட போய் விழ போனதெல்லாம் பிடிச்சி நான்.
வெயிலோட விளையாடி அந்த பாட்டு போனோம் சரி. அதுக்கு நீங்க
சே அப்படி என்ன காப்பிரைட் அடிப்பானு பர பரப்பான் அப்படியே.
அப்படின்னு ஆறு காப்பி அடிக்கிற சரி கமா
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி.
நாங்க யூடியூப் கம்பெனியில அடிப்போம்.
யூடியூப் கம்பெனி நம்ம கம்பெனி நம்மடா
அது உங்களோட ஆ சிசி யூடியூப்ல சி சொல்லுங்க.
சொன்ன அந்த கம்பெனிக்காரன் ஜூஸ் செய்யற ஜூஸ் செய்யற
You YouTube பண்ணா என்ன தமிழ் கருத்து சொல்லுங்க.
யூடியூப் பண்ணா உங்களோட ஜூ பண்ணா உங்களோட டியூ பண்ணா போத்தல்.
அப்ப அதுல தமிழ் அர்த்தத்தை சொல்லுங்க. ஆ அது சரி, வாங்க போவோம் வாங்க போவோம்.
டீ போண்டா போத்தல்ல அதுதானே யூடியூப்ல தமிழுக்கு இருக்கு.
எல்லாரும் எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க சார். இப்ப உண்மையா எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க.
ஓ யூ நீ நீ ஓ
ஜூ பண்ணாரு உங்க உங்களோட டியூ பண்ணா என்ன
ஆ
டீ பண்ற போத்தல்
போத்தல் யூடியூப் உங்களோட போத்தல்.
சரி சரியா விளையா சரியா விளையாட கமெண்ட்ல சொல்லுங்களா.
உங்கட போத்தல். ஓ உங்கட போத்தல் விளக்கம் பிழை மச்சான்.
கீழால தெரிஞ்சா இல்ல?
ஓ எல்லாம் தெரியும்.
கீழால தெரிஞ்சா இல்ல?
போத்தல் ஒன்று விழுந்த மாதிரி இருந்துச்சு இடையில அடிபட்ட மாதிரி.
மண்ணெல்லாம் இருக்குடாப்பா வாய்க்குள்ள. சி இல்ல இல்ல அதுக்கே வாய் நான் சொன்ன வாய்க்குள்ளடாப்பா.
மண்ணா இருக்கா அப்புறம் பாப்போம்.
என்ன இது
இது என்னடா கோல் ஒன்று வருது,
என்ன என்ன போறது கருப்பு கொடுப்பாங்க.
அப்பா? அது என்ன கடிக்குது?
குளிக்காடி கடிக்குந்தான்
என்னடா பாவி இது அந்த சீரகம் காய வச்சுக்காங்க.
சே
காய அமைச்சிக்காங்க. ஓல்
குளிச்ச நான் என்ன கொஞ்சம் சோப்பா கிடக்கு.
சீரகம்
ஏன் இப்ப அதை அதை எடுக்கீங்க இப்ப?
நம்மகிட்ட இல்ல இல்ல பய வயல் பார்க்க வந்தேன்னு நம்ம சீரகம் பார்த்துட்டேன் பார்த்துட்டு.
சீதா
சொரியும் விட மாட்டாங்கடா வாப்பா.
எப்படி இருக்கு பாத்து இங்க இருந்து பாக்குறதுக்கு இந்த வியூ?
இல்ல இவ இவருக்கு யார கோல் ஒன்று தான் மாதிரி இருக்குது. அந்த யூடியூப் தொடங்குற காலத்துல இருந்து கோல் ஒன்று தான் வந்து ஒன்று என்னன்னு எனக்கு என்ன விளக்கம். இப்படி நேரே போகணும்.
ஃபேன்ஸ் மார் கோல் எடுக்காங்க உனக்கு
அப்பா ஃபேன்ஸா ஃபேன்சி
உங்களுக்கு சீரியல் அடிக்குத்தானே ம்
அப்பா.
என்ன என்ன சாப்பிட்டுடாவா பொறுக்கிற அளவுக்கு போல போல என்ன பொறுக்குது இல்லை
என்ன சாப்பாடும் சாப்பிடல சே போல இல்ல போல எங்கடாப்பா போல இப்போ இப்ப வருது இல்லையே போல அவ்வளவா.
ஏன்டா போல இல்லடா அவருக்கு இந்நேரம் போல எப்படி சாப்பிடுவேன்?
ம்
விடுவானே.
முதல்
போல போல
சீரகம் போல இல்ல போல சீரகம் போடுறோம்.
முதல்
போல சுடுறதை நம்ம யூடியூப்ல போடுவோம், நம்ம மக்களுக்கு காட்டுவோம் எப்படி. முந்தி தான் முந்தி தான் முந்தி தான் முந்தி முந்தி தான் போல சுட்டு சாப்பிட்டவங்க.
இல்ல எல்லாரும் போல போல சொல்ல தெரியும் அவ்வளோ தெரியும். மாவு பிணைஞ்சு காட்ட ஒண்ணு ஏன்
இப்ப போலே இல்லை.
அது அந்த மாவு பிணைஞ்சு போல நினைக்க போறது காட்டணும் போல.
இல்ல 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 என்ன மாவு விடுறது?
அதுக்கு அரிசி மாவு போடுறது
ஓ அரிசி மாவு கோதுமை மாவோ? அரிசி மாவு. ஆ
அரிசிமா ஓடுற
அரிசி மாவு
ஆ சரி.
இல்லை ஆட்டா மாவு போடலாம்
அரிசி மாவோட போறாரு.
இல்ல அந்த பேக்கில் நான் வாங்கிட்டு வந்தேன் நான் முதல்ல
அரிசி மாவோட இடியப்பம் வைக்க போயிட்டோம்.
கொழுக்கட்டை இல்ல இல்ல நான் வாங்கிட்டு வந்தேன். நான் அந்த ஓனதுல மாதிரி இல்ல வாங்கிட்டு வந்தேன் நான். அதுல அந்த ஆட்டா மாவா என்ன ஓட்டா மாவா என்ன விளக்கு
அது அது சும்மா பேருடாப்பா, அது வேறு பேரே கோதுமை மாவு தான். அது ஆட்டா மாவும் உளுந்து மாவும் குரக்க மாவும் போட்டிருப்பாங்க பேரெல்லாம்.
ஆட்டமா என்ன ஓட்டமா ஆட்டமா
உனக்கு நேரி அது பார்ப்போம், நம்ம விசாரிப்பேன்.
இல்ல இல்ல ஓலை சீக்கிரம் போடுறோம்.
சீரகம் இல்லடாப்பா, இது வெள்ளாமடாப்பா. எங்களுக்கு விளக்கு
எல்லாமே
வெள்ளாமா அது என்ன புதுச்சாமா?
எல்லாமே
வெள்ளாம இல்ல, வெள்ளாமை
அது என்ன புதுச்சாமா? வெள்ளாமை
வெள்ளாமை இது வழி வெள்ளாமை அகட கண்டு கொண்டாங்க.
எல்லாமே
அவங்கிட்ட கேட்ட ரோட்டால வரக்குள்ள
எனக்கு பைத்தியம். நான் சொன்னேன்டா இந்த பூரண போன பிறகு பைத்தியம் முடிச்சிருக்கு. புல்ல பார்த்து வெள்ளாமன்றா பாத்திய.
இது புல்லாமடா
இது புல்லுடா, மாடுன்ற விளக்குற புல்லுடா இது.
புல்லாமையோ என்னடா புதுச்சாமா இது?
ஓ மாடு மாடு தின்ற இல்ல புல்லு.
ஃபர்ஸ்ட் வெள்ளாமன்றேல்,
ஓ
வெள்ளாமன்றே புல்லாமன்றே
இப்ப புல்லாமன்றேல். என்ன விளக்கம் இது? என்ன விளக்கம்?
இல்ல இல்ல இவன் இவனுக்கு நான் சொன்னல அந்த போன பூரணையில அந்த அடிபட்டானே பூரண அடிபடப்படா அறையில அடிபட்டா அவனுக்கு குழம்புறான் எனக்கு தெரியும் நல்லா.
ஆ ஓ ஆ ம்
தானே
அதானே பூரண குழம்பு.
ஆ இந்த கமராமனுக்கோ சிக்கல் தான் ஆள் அவரு.
ஓ அந்த கேமராமேனுக்கு தான்.
தானே.
அவருக்கு தாடி முளைக்குது மீசை முளைக்குது என்னன்னு அந்த தெரியல.
அந்த பொம்பளை விஷயத்திலேயும் கொஞ்சம் சிக்கலான ஆள்.
அப்ப இதுக்கு பேர் என்ன?
இதோ இது மாதிரி அது சீரகம் சாப்பிட வரும்.
மயில். எல்லாரும் வந்து சீரகம் சாப்பிடுங்க. வந்து அப்படின்னா வந்து என்ன சீரகம் போறாங்க.
சீத கும்பம் முதல் போலையில அஞ்சு ரூபாய்க்கும்
இங்க போலையும் போலையா முதலையும் பாடுறதுக்குள்ளாலே
என்ன என்ன
சீரகம் சாப்பிட வர்றது
இங்கால அங்கால கடல் கடலை காட்டு கடலை காட்டு நீங்க.
அது கடல் இல்லடாப்பா,
அதனால பாருங்க உங்களுக்கு ஜூம் பண்ணி
ஆ ஆறு
ஆறு. ஓ
ஆறாது
ஆறு ஆறு
ஆறு ஆறு
ஆறு
ஆறு
அது ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க தான், அது ஆறுன்னு சொல்லுவாங்க.
ஆ
தண்ணி அடந்தா
ஆத்து கட்டு
அது ஆறு ஓகே ஆறு அப்பா
ஓ உப்பு உப்பு தண்ணி அடந்தா கடல் சொல்லுவாங்க ஏரியாவுல.
நக்கி பாப்பமா நக்கி பாப்பா
ஓ நன்னீரோ உவர் நீரோ? நன்னீர் அது, நன்னீர் அது ஆத்துல கிடக்குது வெண்ணி.
இல்ல வெந்நீர்.
தண்ணீரா
இது
இல்ல எனக்கு உண்மையா சொல்ற நீ இங்க இந்த வீடியோ பாக்குறாள் எனக்கு உண்மையா படிக்கல தானே.
மூளை
பன்னீர் என்றார பன்னீர் என்றார உண்மையிலே
என்ன பன்னீர்லாம் இடையால இழுக்கியே?
இல்லை, அந்த தண்ணி கடையில் இருக்குது தண்ணி அது தெரியும்.
ஆ சரி ஆ சரி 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 வாங்க
இந்த நீங்க நன்னீர் வன்னீர்லாம் காய்க்கல
விஷயத்துக்குள்ள வாங்க, விஷயத்துக்குள்ள வாங்க.
போ.
இல்ல, நான் உங்கள்ட்ட சொன்னாலோ சனு எடுத்த எடுத்து அரியண்ட படத்தை பிராண்டி அது அம்மா ஒரு நாள் கொம்புறா உடம்பு தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு கொம்புறா உங்களுக்கு தெரியுமா? நீங்க எடுத்த எடுத்து அந்த பொடியை அரியண்ட படத்தை
கொஞ்சம் காட்டுவா போலே வரல. என்னத்த
சும்மாரா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் விளையாட பிராண்டு. இல்ல அவன் அப்படித்தான், அவனுக்கு ஒன்றும் விளங்க இல்லை, அவன் குழந்தை புள்ள. நான் சொல்றேன் அந்த அவன் சின்ன புள்ள, நீங்க எடுத்து எடுத்து அரியண்ட படத்தாங்கண்டா உங்களுக்கு விளங்குற இல்லையா அவனுக்கு? அவனை அடிக்குதான் அவனுக்கு. சரி இனி எடுக்காங்க பாப்போம், எடுத்து எடுத்து அரியண்ட படுத்தாங்க. உங்களுக்கு மனுஷன் படுறவாடு உங்களுக்கு விளங்குற இல்லை. அவன் நான் வயல்வெளி நான் திருறான் உங்களை பைத்தியம் பிடிக்கும். ஆ அந்த விஷயம் என்ன இது நம்ம சொல்லாமே பார்க்கண்டா வந்து இல்லை
நாங்க இயற்கையை ரசிக்க வந்து ரசிக்க வந்து ரசிக்க வந்து ரசிக்க வந்து
இயற்கையை ரசிக்க போறாரு அவர். சரியா இருக்கு ரசிப்போம். ஏன் ரசிப்போம் கொஞ்சம் தாலே.
என்ன
நாங்க வந்தது அந்த வயலை பாப்போம் வந்து சீரகம் மட்டும் சொல்லிப்போம், பெருஞ்சீரகம் காய்ச்சிப்போம், கால சிறுஞ்சீரகம் காய்ச்சிப்போம். அதெல்லாம் நம்பாங்க என்ன?
இந்த வயல் செய்யறாங்கல்லோ, வயல் செய்யறதுல அது நம்மட ஊர்ல இல்ல இல்ல எல்லா இடங்கள்லயும் இருக்கு.
இல்ல இல்ல
செய்யறாங்களோ? என்னத்தை போட்டு செய்யறாங்க?
அது நெல்லை போட்டு செய்யறாங்களோ.
என்ன என்ன படிச்சு கேட்டு நீங்க ஏன்டா அது ஆறாயிரம் இல்லை, அவங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு என்ன?
நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்க, நான் சொல்றேன் விளக்கத்தை விட்டு கேட்டு வாரேன். எத்தனை போகும் அவங்க செய்வாங்க நம்ம ஏரியாவுல?
நம்மளோட ஏரியாவில்
ரெண்டு போவோமோ இல்லையா?
நாங்கள் இந்த நாளும் போகிறோம், ஒரு நாளும்
ஆ
எங்க ஓரதுக்கு
போகிறோம்.
இல்ல
எங்க ஓரம்
நீங்கள் போகிறலையோ?
இல்ல இந்த
எங்க ஓரதுக்கு
எவ்வளோ போகிறலையோ நீ?
இந்த வேளாண்மை செய்யறாங்களே அது எத்தனை போகும்?
ஓ ஓ
போகும்னா தெரியா உங்களுக்கு?
என்ன போகும்?
இவன் ஜெயம் ரவி நடிக்க போவோமோ?
இல்ல இல்ல எந்தெந்த காலங்கள்ல செய்வாங்க, எந்தெந்த காலங்கள்ல இப்ப எத்தனை தரக்கா செய்வாங்க இருக்குமே உங்களுக்கு தெரியாது.
ஆ இன்னும் யோக அடிக்கப்படா அவளுக்கு. நாங்கள் சீரியஸாக காய்
நீ இப்ப வயசு வயசுக்கு வந்துட்டான், இருபத்தி நாலு வயதாகுதுண்டா.
வயசுக்கு வந்தா பன்னெண்டு வயசுடாப்பா எனக்கு இப்பான்.
என்ன பன்னெண்டு வயதாகுது?
வயசுக்கு வரல நான் இன்னும் கொஞ்சம் இருங்க.
ம்
சாமத்தியப்பட்ட ப்ரோ, சாமத்தியம் எல்லாம் நடத்துந்தானே சாப்பிடலாம்.
ஆ அது சிக்கல்.
ம் என்ன இது போகிறத சொல்லுங்க உங்களுக்கு என்ன போக மாட்டோம்.
ம் இது இந்த இந்த இப்ப இப்ப இருக்கிற சொல்லுவாங்க காலோகம் என்று.
ஆ கால காலால் வராரு, காலால் வராரு.
காலபோகம் அதாவது இடை இடைப்போகம் என்று சொல்லுவாங்க. இந்த அஞ்சாம் மாசம் ஆறாம் மாசங்கள்ல விளையக்கூடிய இது வேளாண்மையை சொல்லுவாங்க.
ஆ
ஆஹ் இடைப்போகம் என்று.
ஆ காலவம் என்ற வருட போகும் போறியோ?
இடைக்குள்ள இடை இடைக்குள்ளால அந்த ஆஹ் ஒன்றுக்கும் பன்னெண்டுக்கும் இடையில ஆறு அஞ்சு அந்த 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 ஏரியாவுக்குள்ள சொல்லுவாங்க இடப்போகம் என்று.
ஓ ஆ அதிட போவோம் என்ன?
ஓ இடப்போகம்.
ஆறு அஞ்சு
இல்லை மொத்தம் எத்தனை போவோம் இருக்கு?
இது ரெண்டு போகம் இருக்காண்டு கேள்விப்பட்டேன். பெஸ்ட் போகம் என்னன்னு தெரியும் எனக்கு.
ம்
அந்த இடைக்குள்ளால வர தான் இடப்போகம் சொல்லுவாங்க ஆக்கள்.
ஆ
மற்றபடி வேற ஒன்றும் தெரியும் எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா?
காலை காலை ஒன்பது இட ஒன்பது நினைச்சேன் உண்மையா ரெண்டு ஒரு ஒன்று தானே காலை ஒன்பது.
இல்ல இல்ல ஓ ரெண்டு ஒன்று தான்.
ஆ சரி சரி சரி.
காலம் இடப்போம்
ஏன் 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 அப்படி அந்த இந்த டைம் பார்த்து செய்கிறவங்க
அது என்னண்டா உழைப்புக்காண்டி.
உழைப்பு காண்டி என்ன?
ஓ மக்கள் மக்களுக்கு அரிசி என்ன தலை உடுக்கியல்
இல்லை அதுக்கு அதுக்கு முதல் செஞ்சா? இல்லை அதுக்கு முதல் செஞ்சா?
முதலோ முதல் தெரிஞ்ச முதல் செஞ்சா விளையாது, அதான் பிரச்சனை.
ஓ இல்லையா என்ன?
அந்த அதுல காலத்துக்கு ஏத்த மாதிரி விதைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மழை பெய்கிற காலத்துல மழை பெய்யும், வெயில் இருக்கிற வெயில் இருக்கும் என்ன அப்படி.
ஆஹ் அந்த கண்டுபிடிச்சது
இப்ப இலங்கையில வந்து மழையா வெயிலா?
நம்ம கொஞ்சம் படிச்சு நான் சொன்னேன் நம்மட ஆ
ஆ பாத்து, இப்ப இலங்கையில மழை பெய்யுதா வெயில் இருக்கு?
இல்லையோ, நம்ம இலங்கையில இருந்தா தான் நமக்கு தெரியும் நம்ம இருக்கிற தீவுல.
ஓ தீவுல இருக்கேனே.
ஆனா இல்ல, எங்கட ஊர்ல ஒரு தீவு ஒன்று இருக்கிறாப்பா, ஒரு சாய் தீவு ஒன்று, இந்த மாலை தீவு ஒரு கொடூரமான தீவு ஒன்று. வாங்க நான் காட்டுறேன்.
என்ன அது பேர் என்ன?
கொக்கு பீச்சி என்ன ஆ
சாதி தீவா இப்ப சொன்ன சாதி தீவு வந்து
என்ன நீங்க இப்ப தீவனம் என்னங்க?
கொக்கு பீச்சி, கொக்கு பீச்சி. ஓ
அது என்ன மீன் பீச் என்று எல்லாம் வருது.
அது பீச்சு நான் கொக்கு பீச்சு நான் அதுக்குள்ளால. சரியோ, அப்ப இது இந்த இது வாங்கலன் காட்டுறேன், வாங்கலப்பா.
இந்த கீழால பீச் இருக்கு.
அங்கால ஓ மாங்கோ அங்கால ஓ.
அங்கே போயோ இங்க என்ன சாய் இடம் இல்லை, என்ன
ஓ ஓ
அது அப்படிதான், அது அப்படிதான், நாங்க அப்படிதான்.
விளக்கம் வேணுமா? ஆ ஆ இல்ல இல்ல, இந்த இப்படி பொது வழியில போகக்கூட கொஞ்சம் நோமலா பாவிக்கணும் சரியா?
தப்பான விஷயமா ஏன்டா மக்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க.
என்ன ஆ
நல்ல ஒரு டீசென்டான பொடி என்ன சரியோ?
அது சரி. ஓ அது உண்மை. இல்ல இல்ல, அது தெரியும், நம்ம பண்ணா தான் கழிக்க முடியும்.
ஆ ஓ தெரியும்.
நாங்க இல்லடாப்பா, நாங்க என்ன தராப்பா, நாங்க ஜூஸ் குடிக்கிற சொன்னடாப்பா. ஜூஸ் கணக்கு குடிச்சு வயிறு மூட்டு நான் இடறத்தான் நீ.
ஆ சரிடா, எனக்கு பழகிச்சு மக்களுக்கு முழங்கு இப்ப சரியா விடுங்கோ.
ஓ சரி சரி, நாங்க ஜூஸ் குடிக்கிறதா சொன்னோம். நாங்க அப்படி அங்க அந்த அந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம்.
நீங்க குடிக்கிற ஜூஸ் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
சரி, அந்த இதை எடுங்களேன், பயல வைக்கிறங்க நம்ம சீரகம் வாங்கிக்குவோம். இங்கே பொன்னாங்கண்ணி இருக்கிறாப்பா. ஓ வயலுக்கு பொன்னாங்கண்ணி வரானே. இது இதுதான் பொன்னாங்கண்ணி. இது அந்த நான் சொதி வச்சு சாப்பிட்ற பொன்னாங்கண்ணி இருக்கு, அதான் இது பொன்னாங்கண்ணி. இல்லை இதை சுண்டலாம் சரியா. இது வந்து நம்ம இரவையில சுண்டி சாப்பிட்றது நல்லா. இரவையில சாரி மதியத்தில் சுண்டி சாப்பிடலாம். சுண்டலும் நல்லா இந்த இதில். ஆ இது அந்த என்னன்னு சொல்ற, இது இன்னொரு இலண்டு சொல்றாப்பா. என்ன இலண்டு சொல்ற இது? ஓ பத்தாயிலையோ என்ன கொத்தாயிலையோ சொல்லுவாங்களே. என்ன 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 இது சுண்டுற சரியா, சுண்டி சாப்பிடலாம்.
அது
ஆயிரம் வந்து இரவையில வந்து ஆஞ்சி சாப்பிடுங்க. I love you. அங்கே வந்து பஸ்காரங்கள் நின்று வாங்காங்கடா நம்ம.
காய்ச்சி
இல்லை நான் இன்னைக்கு வந்தான் இருக்கலாம் கொல்லலான்னு வந்தா இங்கே ஃபுல்லா புல்லும் காடுமா கிடக்கு.
அது என்னண்டா என்ன என்னையாமாண்டா
ஆ அதோ இது ஆ அது சரி, இதைத்தான் தேடுனா
இது எனக்கு தெரிஞ்சு இந்த அதாவது வெள்ளாமை கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய ஒரு சாமான் தான் இதை நினைக்கிறேன்.
இதேனே.
ஓ ஆனா ஆனா இதுல ஓ இதுல
ஆனா புழு புழு எல்லாம் வருது, முட்டையெல்லாம் வருதுடாப்பா. சரி புழு முட்டை வேணுமா? புழு முட்டை வேணுமா? நாங்கள் வாங்கலாம், உங்களை போயிட்டு வாங்கிறாய்.
கிலோ இந்த கிலோ இதுல இலையும் இந்த வெள்ளா வெள்ளாமை இலையும் ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
ஓ ஆ
அதெல்லாம் இந்த வித்தியாசம் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
இதுதானே அது நிறைய நிற்கிறாப்பா.
ஓ பாக்குறேன்னா பா ஓ பாக்குறேன்னா பாருங்க.
அது அது காட்ட தானே காட்டுவோம் கொஞ்சம் தானே.
ஓ காட்டுவோம் நம்ம.
இல்லை ஏன் இப்போ இந்த இப்படி புல்லு மாய் கிடக்கு?
ஓ
அதான் கேட்க நான் இப்போ என்ன
அது அப்படித்தான் அந்த கால பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் வளரும்.
இன்னொரு டவுட் எனக்கு என்ன தெரியுமா? ஓ அது சரி, நம்மளோட வீட்டை பயிர் வழக்கம் சரியா?
ஓ ஓ
இது ஒரு பயிர் தானே.
பயிரானே இது. என்ன இது பயிர் தானே.
ஓ
அப்ப நம்ம ஒரு நாள் தண்ணியை ஊற்றி தண்ணி வாங்கி அழுகி போயிடுது. இது அழுது இல்லை,
ஏன் அழுகாம இது ஃபுல்லா நிக்க மாட்டா அழுகுண்டாப்பா, சும்மா மேல அது.
இன்னும் அழுது தண்ணி நிற்கிறாப்பா. அது ஆ
இது இப்போ இந்த மாறி மாறி ரொட்டேட்ல பத்தி கொண்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ குடிச்சி ஆ குடிச்சு போட்டு கக்குறமா ஏனே.
புறம் என்ன நிலம் காயாம இருக்கும், வெயில் அடிக்கும்டா காயும் தான் அப்பா.
அப்ப தண்ணி நிற்கிறாப்பா. நான் தான் கேட்கணும், விளங்கலையா உங்களுக்கு?
அதான் வெயில் அடிக்கும், வெயில் அடிக்கும்.
அப்படி இருக்கு என்ன நமக்கு தெரியா இந்த வயல் செய்யறேன் பற்றி தெரியா, வயலை பற்றி தெரியா நமக்கு. இந்த வயலுக்கு வந்துருக்கு.
நீ ஃபியூச்சர்ல உங்களுக்கு தேவைப்படும்.
ஆ என்ன இரு வயல் ஏரியா
அங்கெல்லாம் பக்கம் போறேன். தூரம் போகல தெரியும் உங்களுக்கு.
அப்பா நாங்க அந்த இடத்துல போக மாட்டோம். இல்ல இல்ல இருந்தாலும் வயல் இருக்கிறவன் தான் கோடிக்கிறேன். நமக்கு தெரியுமா அந்த விஷயம் தெரியுமா?
இல்ல உண்மையா இல்ல, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு வழி என்று சொல்லலாம்.
ம் இல்ல இப்ப நம்ம நான் கட்ட போற பிள்ளைகிட்ட வந்து இந்த வயல வயல் வச்சிருக்காங்க நினைக்கிறேன். அப்ப நம்மளும் கோடிக்கிறனால
எத்தனை ஏக்கர் இருக்கு?
பன்னெண்டு வயது கட்ட போறான புள்ள.
சொல்றேன். இல்ல சும்மா சொல்றேன்டாப்பா.
அது போயிடாப்பா, நான் சொன்னேன் இருபத்தி நாலு வயது ஆகுது அவனுக்கு. எத்தனை ஏக்கர் இருக்கும்?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் ஏக்கர் வருமா?
என்ன கதை வைக்கிறீங்க பேரு?
ஆ
பத்தாயிரம் பதினாயிரம் ஏக்கர் ஏக்கர்.
ஆ இல்ல ஒரு ஏக்கர்ன்ற எப்படி பிடிக்கிற எவ்வளவு தான் இந்த இந்த எவ்வளவு ஒரு ஏக்கர் தான்.
இது அவ்வளவு, இது அவ்வளவுமோ, இது அவ்வளவு சேர்த்து ஒரு வட்டை.
ஓ ஓ ஒரு வட்டையோ?
ஓ
வட்டையும் தெரியும் வட்டையும் தெரியும் நமக்கு சொல்லுங்க.
ஒரு ஏக்கர்னா கிட்டத்தட்ட ஒரு இதை போல ஒரு நாலு மடங்கு அப்படி வரும்.
அப்போ இதை போல இவ்வளோத்தையும் போல இந்த இதை போலனே.
ஏதோ எவ்வளோத்தையும் போல. ஓ இதை போல, இந்த வட்டையை போல. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வட்டை இல்லாட்டி அஞ்சு வட்டை.
ஆ ஆ ஆ அப்படி வந்து வருமேனே.
காக்காச்சி வட்டேன்.
நீங்க அந்த வட்டையில ஏண்டாப்பா சேர்க்கல?
அது அங்கால ஜெயிட்டாப்பா சும்மா ஏன் நீங்க கேட்கல அதை?
அந்த வட்டையை நீங்க சேர்க்காங்கடாப்பா.
சரி வாங்க போ.
நம்ம இல்லை நான் கடலுக்கு நான் சொன்னேன் அந்த வரக்குள்ளே நான் கூட சொன்னேன் அந்த கடல்ல குளிக்கணும்னு சொல்லி. எனக்கு கடல் குளிக்க விருப்பம் தெரியும் தானே உங்களுக்கு? இப்போ கடல் குளிக்க என்ன கூட்டி போக மாட்டேன்.
கடல் குடிக்குது
ஓ இந்த கடல் குளிக்க
ஒரு கொண்டு எங்கடா ஒரு ஆள் இருக்காரு.
என்ன நடக்கிறாப்பா? திமிங்கல் நீங்களே கிடைக்கல. ஆ
திமிங்கலமா ஏன் ஆத்துக்குள்ள திமிங்கலம் இருக்கு.
கடல்றாப்பா அது சீரழியா பாருங்களேன்.
என்ன கடல்
இந்த கடை கடலை பார்த்து ஆறுன்றான், ஆத்த பார்த்து குளம் பண்றான்.
கடவுளே மண்டையும் கடிக்கிறாப்பா. இதுக்கு திமிங்கலம் எல்லாம் ஒன்றும் இல்லை.
அங்க அங்க என்ன வந்து கடை கடல் கடல் பறவை வந்துரு. என்ன கடல் பறவைடா பண்ணா மரத்துக்கு மேல கடலுக்கு நிக்கிற மரத்துக்கு மேல நிக்கி
அது முதலடாப்பா. அது கொக்கு கொக்கு இல்லாட்டி கழுகு நிற்கிறது. கழுகு மாதிரி தான் இருக்கிறது தெரியுமா கழுகு?
ஹலோ இது நம்மளோட போன் முடைக்கிற கத்துறடா பாரு.
அதுதான் சொல்றேன், அந்த இள வயதிலே இள வயதிலே இந்த காதலை செய்தா
என்ன ஆறு பண்ணிட்டாங்க எங்க வச்சுட்டு
அதெல்லாம் பார்க்கப்படா. இங்க அந்த இதெல்லாம் வந்து நோண்டப்படாது.
அதான் சொல்றேன் நான், இள வயதுல இந்த காதலை செய்தா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இல்ல இன்னொன்று இந்த புள்ள கிளியில நான் இந்த டிக்டாக்ல பார்த்தேன் நான். சரி இந்த வயலோரத்துல கிடந்து என்ன ஒரு காய் அது அந்த கரத்த காய் அதை இப்படி தோண்டி தோண்டி குடிக்காங்க. என்ன ஆமா அது?
அது என்ன கருத்து
அந்த மரத்துல நிக்கிறா. அண்ணா நிக்கிற மரம் நினைக்கிறேன். அண்ணா மரம் அண்ணா காட்டுங்களா அப்படி அந்த மரத்தை? அந்த மரத்துல நிக்கிறேன். அண்ணா நிக்கி அந்த மரத்துல இருந்து வெட்டுறான் ஏரியாவோ.
கருத்த காயோ.
ஓ கருத்த கருத்து எப்படி இப்படி காயிறாப்பா அந்த நம்மளோட இது மாதிரி என்ன சொல்றது, தேங்காய் அடிக்கல, தேங்காய் குறும்பட்டி, அந்த வீட்டை குறும்பட்டி மாதிரி இப்படி கருத்த காய் அதை இப்படி தோன்று, இப்படி தோண்டோட தண்ணி மாதிரி வேறு மாதிரி குடிக்கிறது சரியா?
ஓ ஓ
அந்த விரல விட்டு இப்படி விரல விட்டோன்னே இப்படி இப்படி அந்த அதை அமர்த்தணும் சரியோ?
ஓ அமர்த்தினா ஆ
அமர்த்தினோடனே தண்ணி வரும், அதை குடிக்கிற குடிக்காத என்ன? ஆமா
அதான் கருத்த காயன்னு சொல்லக்குள்ள என்ன விளங்கல. என்ன என்ன அது சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை அந்த மரத்துல இருக்கிறாவ டிக்டாக் ஓண்டாப்பா உறங்குடா, ஃபோனில் சார்ஜ் கிடக்கு.
டிக்டாக் இருக்கோ? டிக்டாக் இருக்கோ? சார்ஜ் இருக்கோ உன்ல? பக்கேஜ் எதுவும் போட்டதோ?
இது போட்டேன் நான்,
என்ன மீண்டும் பெருமா நான்
கொஞ்சம் பொறுங்கடாவா.
உள்ளையோ?
இல்லை பொடியந்தான். இது வந்து இப்போ பார்த்த வீடியோல அப்புடுறா பாடுக்கு நமக்குடா.
அது நச பண்ணிக்கணும். அதான் என்ன புறாக்கத்தை கேட்டு பழகுங்கோ சொல்லிது.
ஆ ஆ ஆ
நீங்க தான் கேட்டு பழகுங்கோ.
அது போய்க்கிறாப்பா.
ஆ சரி சரி வாங்க.